இந்த தொகுதியில் நாம் பெற்ற வெற்றி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கான அவருடைய உத்திக்கான ஒரு வெற்றி. இந்த நிகழ்ச்சிக்கு முன்னர் நான் தோழர்களோடு பேசிக் கொண்டிருந்த போது சொன்னேன், எப்படி இந்த கூட்டணியை வெற்றிகரமாக அண்ணன் தளபதி அவர்கள் வழிநடத்தி வருகிறார். தமிழ்நாட்டு அரசியலில் இப்படி தொடரும் வெற்றியை இதுவரை யாரும் சந்தித்ததில்லை, எந்த கூட்டணியும் சந்தித்ததில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, அதன் பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தல், அதன் பிறகு நடந்த நாடாளுமன்ற பொது தேர்தல் என்று ஒரு கூட்டணி எந்த சலசலப்பும் இல்லாமல், மாச்சரியங்கள் இல்லாமல் கட்டுக்கோப்பாக இணைந்து இயங்கி அடுத்தடுத்த தேர்தல்களில் அபார வெற்றிகளை குவித்து வருகிறது. இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு மகத்தான ஆளுமையாக தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் விளங்குகிறார் என்பதுதான் இந்த நேரத்தில் நன்றி உணர்வோடு நாம் சொல்ல பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்னதைப் போல எனக்கு இந்த நம்பிக்கையை அளித்தது, எந்த சவாலாக இருந்தாலும் சந்திப்போம் என்கிற அந்த நம்பிக்கையை அளித்தது, களத்திலே என்னை துணிவாக இறக்கிவிட்டது மாண்புமிகு அமைச்சர் அண்ணல் எம் ஆர் கே அவர்கள் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்தில்லை. அதற்காக நான் மீண்டும் ஒரு முறை அண்ணனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் இரண்டு செய்திகளை இந்த தொகுதி மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் திரும்ப திரும்ப சொல்லி பதிவு செய்து வருகிறார். அவருடைய இயல்பான பேச்சிலிருந்து அலங்கார சொற்கள் ஏதுமின்றி மிக இயல்பான உரையாடலில் எப்படி கருத்துக்களை வெளிப்படுத்த முடியுமோ அப்படி சொல்லி வருகிறார். ஒன்று, thirumavalavan dalit அல்லாத சமூகத்திற்கு எதிரானவர் இல்லை, அவர் அனைவருக்குமானவர். இதுதான் அவர் சொல்ல விரும்புகிற செய்தி. அப்படி ஒரு தோற்றம் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அத்தகைய நபர் அல்ல thirumavalavan. இதுதான் அவர் சொல்ல விரும்புகிற முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, அவரால் dalit அல்லாதவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுவதில்லை, ஏற்பட்டதில்லை, ஏற்படாது. இதுதான் இரண்டு செய்திகளை அவர் ஒவ்வொரு தேர்தலிலும் முன்வைத்து அந்த அடிப்படையில் தான் ஊர் ஊராக சென்று, வீதி வீதியாக சென்று மாறுபட்ட கருத்துள்ளவர்களிடமும் எடுத்துரைத்து, நயம்படை எடுத்துரைத்து, கூட்டணிக்காக செய்கிறேன், வேறு வழி இல்லாமல் செய்கிறேன் என்று மனதுக்குள்ளே ஏதோ ஒரு இறுக்கம் வைத்துக் கொண்டு ஒவ்வாமல் அவர் செய்யவில்லை. வேற வழி இல்லை, டிஎம்கே அலையன்ஸ்ல இருக்காங்க, மேல சொல்லிட்டாங்க, அதனால நான் வரேன், அதனால நீங்க ஓட்டு கேட்க வரேன், நீங்க ஆதரவு தாங்க அப்படி இல்லை. கடந்த இருபது ஆண்டுகளாக திருமாவளவனோடு நான் நெருங்கி பழகி வருகிறேன், இணக்கமாக இருந்து வருகிறேன். அந்த பழக்கத்திலிருந்து, அணுகுமுறையிலிருந்து, அவரை நான் அறிந்ததிலிருந்து நான் சொல்லுகிறேன், கட்சிக்கு அப்பாற்பட்ட முறையில் அவர் அனைவருக்குமானவர் என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். இதுதான் அவருடைய ஸ்டேட்மெண்ட். இதுதான் அவர் முன்வைக்க விரும்புகிற ஸ்டேட்மெண்ட். இதெல்லாம் வெளியிலிருந்து கூட அல்ல, நம்ம திமுகவுடைய மூத்த அமைச்சர்களே, மூத்த தலைவர்களே எனக்கு சொன்ன அறிவுரை, பிறகு சர்வே செய்தவர்களும் சொன்ன அறிவுரை, இப்படி பல பேர் சொன்னாங்க. நம்ம கட்சியில ரவிக்குமார் கூட வந்து சொன்னார், இல்ல தோழர் நீங்க வந்து மாத்தி நில்லுங்க, ஏன் போய் மறுபடியும் ஒரு பரீட்சை வைக்கிறீங்க அப்படின்னா. நான் அண்ணனை போய் பார்த்தேன். ஆனா எல்லாரும் இப்படி சொல்றாங்க, என்னன்னா நீங்க நினைக்கிறீங்க? அதெல்லாம் உங்களை நீங்க வாங்க பார்த்துக்கலாம், அவ்வளவுதான் சொன்ன வார்த்தை. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க வாங்க பார்த்துக்கலாம், நாங்க ஏற்கனவே நீங்க தான் வேட்பாளர் வேற அறிவிச்சிட்டேன் அப்படின்னா. ஏதோ ஒரு நிகழ்ச்சியில மீன் சுத்தி நடந்த ஒரு நிகழ்ச்சியில Thirumavalavan நாங்க வராமலேயே Thirumavalavan தான் வேட்பாளர்னு அறிவிச்சிட்டார். அதை சொன்னார். இதுதான் அந்த எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் அவருடைய லீடர்ஷிப். ஒரு சேலஞ்சை வந்து எப்படி டீல் பண்றது, அதை எதிர்கொள்றது, எப்படி ஃபேஸ் பண்றது, ஒரு சவாலை எப்படி எதிர்கொள்வது. நான் சொன்னேன், நீங்க சொல்லிட்டா ரைட், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நான் வந்து அதுல இருந்து ஃபிக்ஸ் ஆகிட்டேன். எனக்கு எந்த ஊசலாட்டமும் கிடையாது. ஏன்னா எனக்கு வெற்றி தோல்வியை பற்றி கவலை நான் படல. நான் மக்களுக்கு தொண்டாற்றுவதற்காக பொது வாழ்க்கைக்கு வந்துட்டேன், அவ்வளவுதான். வென்றாலும் தோற்றாலும் உங்களோடு தான் இருப்பேன். இதுதான் என்னுடைய ஸ்டேட்மெண்ட். அப்போ சரி, ஒருவேளை தோற்று போனா அதனால என்ன, தோற்று போனா திருப்பி நம்ம என்ன பிசினஸ் பிசினஸ்க்காக போயிட போறேன், தோற்று போனா என் குடும்பம் பிள்ளை குட்டி எங்கே அப்படி போய் நான் ஒதுங்கி இருந்துட போறேன், நான் மறுபடியும் மக்கள் தான் நான் போறேன். எனக்கு அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் அண்ணன் என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. இப்ப அவர் சொன்னார். உடனே நான் எங்க தோழர்கிட்ட வந்து சொல்லிட்டேன், இல்லை நீங்க ரிஸ்க் எடுக்கிறீங்க, அதனால என்ன இருக்குது, பரவாயில்ல. அந்த எந்த மக்கள் என்னை ரிஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மக்கள் என்னை ஏற்றுக்கொள்ளுகிற வரை நான் அவர்களோடு தான் போராடுவேன். அவர்கள் என்ன, நான் அவங்களுக்கு எதிராக எதையும் நான் சிந்திக்கல, என் மனசார எந்த கேடும் நான் சிந்திக்கல, எந்த சமூகத்துக்கும் எதிராகவும் நான் இல்லை. அப்ப என்னை ஏன் அவங்க வந்து மறுதளிக்கணும், என்னை தோற்கடிக்கணும் ஏன் நினைக்கணும்? அவங்களே விரும்பி இல்ல Thirumavalavan நாங்க இந்த முறை ஓட்டு போடணும் அப்படின்னு நினைக்கிற வரையிலும் நாங்க தொகுதியில தான் நிற்பேன் அப்படின்னு ஒரு கருத்து சொன்னேன்.
அப்படிதான் வந்து நேற்று கூட திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்தில் வந்தப்ப கேட்டார், எப்படி நீங்க வந்து எல்லாரும் இப்படி சொல்லி நீங்க திரும்ப அங்க போய் நின்னீங்க அப்படின்னாரு. நான் அதுதான் சொன்னேன், என்னங்க நான் என்னுடைய தாய்மொழின்னு நான் வந்து சிதம்பரம் தொகுதியை சொல்றேன். காட்டு மன்னார்குடி தொகுதி, சிதம்பரம் தொகுதி, எப்படி நான் அந்த மக்களை விட்டுட்டு என்னால் போக முடியும் அப்படின்னா, நான் வந்து மக்களை விடவும் எனக்கான வெற்றி தான் முக்கியம்னு நான் கருதுற மாதிரி இருக்குது. அது எனக்கு அப்படி தே தேவையில்லை. அதனால நான் வந்து துணிச்சலா அண்ணன் அமைச்சர் சொன்னார், நான் வந்துட்டேன். அதுக்கு பிறகு அண்ணன் சொன்னார், ரெண்டாவது இந்த மூணு தொகுதியில நான் கூடுதலா ஒரு லட்சம் ஓட்டு வாங்கி காட்டுறேன் அப்படின்னார். அவர் எப்பவுமே ஒரு ஒரு கணிப்பு சொன்னார்னா அது ரொம்ப கரெக்டா, அது குறி சொல்றவங்க சொல்ற மாதிரி சொல்றாரு. அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படின்னா, நான் கூட கேட்டேன், நீங்க சொன்ன மாதிரி போன தடவை மூவாயிரம் ஓட்டு டிஃபரன்ஸ், இந்த முறை ஒரு லட்சத்தி மூவாயிரம் ஓட்டு டிஃபரன்ஸ். அந்த மூவாயிரத்தோட ஒரு லட்சம் ஆட் ஆயிருக்கு. இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகளிலும் அந்த ஒரு லட்சம் வித்தியாசத்தை எடுக்க முடிந்திருக்கிறது.